வணக்கம், அனைவருக்கும் வரவேற்பு. இன்று நாம் ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேசப்போகிறோம். மைனஸ் வேலையில் பரக்கத் ஆசீர்வாதம் பெறுவதற்கு கவனிக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள். வேலை நம் வாழ்க்கையின் ஒரு முக்கிய பகுதி. ஆனால் வேலையிலிருந்து கிடைக்கும் பணமும் அமைதியும் பரக்கத்துடன் நிலைத்திருக்க வேண்டுமெனில் சில விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். இந்த ஐந்து விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். முதல் விஷயம், அல்லாஹுவின் கடமைகளை ஒதுக்கி வைக்காமல் இருப்பது. வேலையின் பரபரப்பில் நாம் பெரும்பாலும் தொழுகை போன்ற கடமைகளை மறந்துவிடுகிறோம். ஆனால் இது ஒருபோதும் செய்யக்கூடாது. பாங்கு ஒலித்தவுடன் வேலையை ஒரு நிமிடம் ஒதுக்கி வைத்து தொழுகைக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். கடமைகளை புறக்கணிப்பது வேலையில் பரக்கத்தை பாதிக்கும். அல்லாவின் கட்டளைகளை சரியாக பின்பற்றினால் நம் வேலையில் ஆசீர்வாதம் பெருகும். இரண்டாவது விஷயம், வேலை காரணமாக யாரையும் புண்படுத்தாமல் இருப்பது. வேலையிடத்தில் நாம் பலருடன் தொடர்பு கொள்கிறோம். மைனஸ் சக பணியாளர்கள், முதலாளி, வாடிக்கையாளர்கள். இவர்களில் யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது. ஒருவரை துன்பப்படுத்துவது நம் வேலையில் பரக்கத்துக்கு தடையாக இருக்கும். எனவே எப்போதும் மென்மையாக நடந்து கொள்ளவும் மற்றவர்களிடம் மரியாதையுடன் பழகவும் கவனிக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், வேலையின் நோக்கத்தை தூய்மையாக்குவது. நாம் ஏன் வேலை செய்கிறோம்? குடும்பத்தின் கண்ணியத்தை பராமரிக்கவும் மற்றவர்கள் முன் கையேந்தாமல் வாழவும் தான். இந்த தூய நோக்கம் மனதில் இருக்க வேண்டும். ஆனால் பணத்தின் மீதான அதீத ஆசையை தவிர்க்க வேண்டும். வேலை ஒரு ஊடகம் மட்டுமே. அல்லாஹ்வை மறந்து பணத்தின் பின்னால் செல்வது பரக்கத்தை குறைக்கும். நான்காவது விஷயம், உடலையும் குடும்பத்தையும் புறக்கணிக்காமல் இருப்பது. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று உடலை அதிகமாக வருத்தக்கூடாது. அதேபோல் குடும்பத்தின் மீதான பொறுப்புகள் மைனஸ் அவர்களுக்கு அன்பும் நேரமும் கொடுப்பது மைனஸ் இதை மறக்கக்கூடாது. உடலும் குடும்பமும் புறக்கணிக்கப்படும்போது வேலையிலிருந்து கிடைக்கும் பரக்கத் இழக்கப்படலாம். எனவே வேலையையும் வாழ்க்கையையும் சமநிலைப்படுத்த வேண்டும். ஐந்தாவது விஷயம், சம்பாத்தியத்தை அல்லாஹுவின் கொடையாக பார்ப்பது. நம் வேலையும் உழைப்பு முக்கியம். ஆனால் சம்பாத்தியத்தின் உண்மையான மூலம் அல்லாஹுவே. நான் உழைத்து சம்பாதித்தேன் என்ற கர்வம் மனதில் வரக்கூடாது. எல்லாம் அல்லாஹுவின் அருள் என்று நினைக்க வேண்டும். இந்த மனநிலை நம் வேலையிலும் வாழ்க்கையிலும் மேலும் பரக்கத்தை கொண்டு வரும். இந்த ஐந்து விஷயங்கள் மைனஸ் கடமைகளை பின்பற்றுவது, யாரையும் புண்படுத்தாமல் இருப்பது, நோக்கத்தை தூய்மையாக்குவது, உடலையும் குடும்பத்தையும் கவனிப்பது, சம்பாத்தியத்தை அல்லாஹ்வின் கொடையாக பார்ப்பது மைனஸ் இவற்றை சரியாக பின்பற்றினால் நம் வேலையிலும் வாழ்க்கையிலும் பரக்கத்தும் அமைதியும் கிடைக்கும். இதை நம் அன்றாட வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துவது? ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். வேலையிடத்தில் பரபரப்பாக இருந்தாலும் தொழுகை நேரமானால் ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கி தொழுது கொள்ளுங்கள். சக பணியாளர்களிடம் மென்மையாக பேசுங்கள். வீட்டுக்கு வந்தவுடன் குடும்பத்துக்கு சிறிது நேரம் ஒதுக்குங்கள். இப்படிப்பட்ட சிறிய மாற்றங்கள் பெரிய பலன்களை தரும். நம் வேலையும் வாழ்க்கையும் அல்லாஹுவின் அருளால் நிறைந்ததாக இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் பயனுள்ள தலைப்புகளுடன் நான் மீண்டும் வருவேன். அதுவரை அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருங்கள். நன்றி.